அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ.... கூடிய சீக்கிரத்தில் இந்த புக் வந்து முடிய போகுதுப்பா. 110+ சூறால 70+ சூறா நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். இன்னும் வந்து ஒரு 30 போல தான் பாக்கி இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் ஒரு 1 மந்த் இல்லை 2 மந்த்க்குள்ளே அது முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து என்ன போடலாம்? அல்லாஹ்வின் பெயர்கள் அளிக்கும் பலன்கள்லே இன்னும் போடாத புக்குகள் 3 நாள் நான் வச்சுருக்கேன், அதை போடலாமா? இல்லைன்னா கனவுக்கான விளக்கம் புதுசாக 2-3 பை பண்ணியிருக்கேன், அது போடலாமா? ஏன்னா நிறைய பேர் வந்து கனவுக்கான விளக்கமும் கேட்குறீங்க. உங்களோட சாய்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மேனேஜ் பண்ணி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணி வைங்க. குர்ஆனின் சூறாக்கள் அளிக்கும் பலன்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 74வது சூறாவான சூரா முத்தஸ்ஸிரின் சிறப்புகள். கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க, அழகாக அளவாக கொடுத்துருக்காங்க. பெருமானார் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருவன் சூரா முத்தஸ்ஸிரை ஓதினால் மக்காவில் உள்ள முஸ்லீம்களின் எண்ணிக்கைப்படி அவனுக்கு நற்கூலி வழங்கப்படும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். குரானில் வந்து இது நீங்கள் பிலீவ் பண்ணலன்னா கூட குரானோட ஒரு எழுத்து ஓதுனா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அந்த நியத்தை வச்சு கூட நீங்கள் வந்து தாராளமாக ஓதலாம். இதெல்லாம் நாங்கள் பிலீவ் பண்ணல அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, செல்வம் பெற, வேலை வெற்றிகரமாக நிறைவு பெற, நோய் அகல என அதிக அதிகம் ஓதி வர வேண்டும். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், குரானில் ஒரு வார்த்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வரிசையாக இருந்தாலும் சரி, ஒரு சூறா எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கான இஸ்ஸத், அஸ்மத், மதிப்பு, மரியாதை அதற்கே இருக்குது. நீங்கள் அந்த நியத்தில் நீங்கள் தாராளமாக ஓதிட்டு வரலாம். உங்களோட வேலையெல்லாம் வெற்றிகரமாக நிறைவு பெறும் இன்ஷா அல்லாஹ். ஹாஃபிஸாக இதனை ஓதி இறைஞ்சினால் குரானை மரணம் செய்யக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதாவது ஹாஃபிஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த சூறாவை வந்து அடிக்கடி ஓதி துவா கேட்டுகிட்டே வந்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து குரான் ஹிஃப்ஸு அதுக்கு வந்து ஹெல்ப் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஹாஃபிஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணுறவங்க இதை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம்ப்பா. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.